அண்ணே இந்த 4 குதிரை வரணும். தயவு செய்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இல்லைன்னா நாங்க வந்த குதிரையை விட போறோம். அண்ணே இல்லைன்னா வந்த குதிரையை விடணும்னா நீங்க எதுவும் கோபிச்சுக்க கூடாது. காலத்தின் நலன் கருதி உங்களை அன்போட கேட்டுக்கிறோம். அண்ணா இன்னும் 2 நிமிஷம் தான் பார்ப்போம். 2 நிமிஷத்துல நீங்க வரலன்னா விட்டுருவோம். அண்ணா 9 குதிரை தான் வந்திருக்கு. இன்னும் 4 குதிரை வருமா? நீங்க அடுத்த போட்டியில கலந்துக்கிறோம் சொல்லி நாங்க விட்டுறோம். காலத்தின் நலன் கருதி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணே கொஞ்சம் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. கொஞ்சம் கீழே நின்னுங்கண்ணே. அண்ணே குதிரை கொஞ்சம் ஸ்பீடா போகும். அண்ணே தொடங்கி வைக்க போறோம். அண்ணே அண்ணே டோக்கன் வாங்கண்ணே. அண்ணே.
ஏ போடா போடா போடா, ஓடிக்கிறா ஓடிக்கிறா ஓடிக்கிறா, ஓட்டுறா ஓட்டுறா.
விட மாட்டேன். வர வா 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 வா. நீ வெயிட்டாடு, நான் வெயிட்டா. போ போ போ, சொல்லிட்டு அவ்வளோதான். இல்லைங்களா?
ஏ ஒரு குதிரை நம்ம நோக்கி வருதுடா. டேய் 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 டேய்,
பார்த்து தான் வரேன். வாங்க,
போய்க்க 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 போய்க்கிறா. டேய் வருதுடா, போய்க்கிறா. டேய் வருதுடா. டேய் கார்த்திக் வருது, போயிட்டாரு.
பயப்படாதம்மா, நம்ம பயப்படாது.
விட்றா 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 விட்றா.
போயிட்டே இருக்கிறேன், அவ்வளோதான்.
குதிரை குதிரை குதிரை.
நம்ம பார்க்க நம்ம என்ன நம்ம என்ன நம்ப மாட்டே நீ?
போ போய் போய்க்க போய்க்க நண்பா, வருது வருது வருது. ஓ போய்க்க போய்க்க நண்பா, ஓட்டுறா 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 ஓட்டுறா. ஏ ஓட்டுறா, வினோதன கத்துறாரு, ஓட்டுறா. ஆ ஓட்டுறா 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 நண்பா, ஓட்டுறா, வருதுடா, ஓட்டுறா. கத்துறாரா, ஓட்டுறா, போய சொல்றாரா. போய்க்க போய்க்க போக சொல்றாரா, ஓட்டுறா. போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு, வந்துகிட்டே இருக்கு. போ போ, மாறி போ மாறி போ, நீ மாறி போயிட்டாரு. போ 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 போ, முத குதிரைக்கு போயிரு, அது வந்துடும். நீ அங்கிட்டு போயிரு, முத குதிரைக்கு போயிரு நீ.
முதலாவதாக புதுக்கோட்டை சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் டாக்டர் வை முத்துராஜா அவர்களுடைய ஆட்சாட்சி அம்மன் துறை இரண்டாம் முறையூர் சுதர்சன் அவர்களுடைய குதிரை.
ஆ விடு.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற குதிரை வண்டி பந்தயத்தில்
ஆ அப்படியே போய்க்க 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 போய்க்கிறா போய்க்கிறா நண்பா. ஓட்டிக்கிறா ஓட்டிக்கிறா ஓட்டிக்கிறா. குதிரை வருதுடா, போய்க்கிறா. ஓரத்தில் ஓரத்தில் போடா, ஓரத்தில் போடா. போய்க்க போய்க்க நண்பா, போய்க்க. அப்படியே போய்க்க, அப்படியே போய்க்க நண்பா. பைக் வருது பின்னாடி, போய்க்க நண்பா. மதுரை மதுரை.
என்னப்பா வைக்காடுறா.
போய்க்க நண்பா. மாறுறா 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 மாறுறா. ஏய் முன்னாடி போயிடா, முன்னாடி போயிடா. ஏய் போடா போடா போடா. போய்க்க போய்க்க போய்க்க.
பையில வந்துக்க மாட்டா பையில. பஸ் ரசியா
நீ போடா.
வாடா.
விட்றா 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 போட்டா.
ஆ இப்படி இப்படி
ஏறி மிதி ஓடுங்க ஓடுங்க. விட அண்ணே, பைக்கு பக்கத்துல போகாதீயா, பைக்கு பக்கத்துல போகாதீயா. ஐயாப்பா அப்படி பண்றியா?
ஏறா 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 இப்ப ஏறா நேராடு நேராடு.
ஆ சரி சரி வைக்கிறேன். முன்னால போ முன்னால போ. ரைட்டாக எடுத்துருக்கோம்.
விடு, முன்னாடி போய் எடுத்துட்டு விடுவோம். ஆ பைக்கு மட்டும் முன்னாடி போங்கண்ணே, பைக் எல்லாம் முன்னாடி போங்கண்ணே. போய்க்கிறோம் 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 போய்க்கிறோம். அடுத்த ட்ராக்ல வருதுடா, போடா, அடுத்த ட்ராக்ல வருதுடா. போய்க்க நண்பா, போய்க்க போய்க்க. போடா போடா, நீ முன்னாடி போடா. ஏ போயிடா போயிடா போயிடா, கொடிக்கு போயிடா. ஏ சுத்திக்க நண்பா, நீ சுத்திக்க சுத்திக்கிறா. டேய் சுத்திக்க சுத்திக்க. ஆ சுத்திரு. போடா போடா போடா. போய்க்கிற போய்க்கிற, ஓரம் கட்டுறா ஓரம் கட்டுறா. ஏ ஓரம் கட்டுறா ஓரம் கட்டுறா. ஏ லெஃப்ட்ல ஓரம் கட்டு, லெஃப்ட்ல ஓரம் கட்டு, லெஃப்ட். போய்க்க போய்க்க போய்க்க. அண்ணே அண்ணே, குதிரை குதிரை வருது, குதிரை வருது. போய்க்கிறான் போய்க்கிறான் போய்க்கிறான். ஏ போடா போடா, திட்டுறா போடா. ஏ போடா போடா, விட்றா விட்றா விட்றா, மொதல் குதிரை விட்றா. சார் சார் மாறி போங்க. போடா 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 போடா, விட்றா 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 விட்றா. போடா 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 போடா. போய்க்க நண்பா, போய்க்கிறா. ஏன்டா அங்கிட்டு போன?
4 மணி அடிப்போம்டா.
நான் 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 நாளை கட்டு.
போய் போய். தற்சமயம் நான்காவது குதிரை பார்த்து கொண்டிருக்கிறோம். முதல் 3 குதிரை போயிருச்சு, இப்போ நான்காவது குதிரை பார்த்துக்கிருக்கோம். ஆ போயிரு.
இன்னொன்று கட் பண்ணிக்கலாம், விடுங்க.
ஏய் வேகத்தில் வரும், பார்த்து மாறிப்போ மாறிப்போ. தற்சமயம் இரண்டாவது குதிரை.
வீடு பேசுறேன், வீடு பேசுறா.
ஆ போ போ, நீ போடா. இரண்டாவது குதிரை, இரண்டாவது குதிரை.
வீடு பேசு.
Sir video video video.
ஓட ஓட இடிமலை ஓட.
இரண்டாவது குதிரை, மூன்றாவது குதிரை. இது மூன்றாவது குதிரை, இது இரண்டாவது குதிரை. முதல் குதிரை தனியாக திருக்காவலூர் வினோத்தனே முதல் குதிரை தனியாக. பையப்பா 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 டே. முதலாவதாக திருக்காவலூர் வினோத்தனை தனியாக போயிட்டாரு. இரண்டாவதாக குதிரை, மூன்றாவது குதிரை பார்த்துக்கிருக்கோம் நம்ம. முதல் குதிரை தனியாக போயிருச்சு, இப்போ இரண்டாவது மூணாவது பார்த்துக்கிருக்கோம். போட்டு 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 அண்ணே மாறி போங்க, இல்லாட்டி நிப்பாட்டி வாங்க. போட்டு போட்டு போட்டுப்பா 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 போட்டுப்பா.
Okay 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 okay.
இரண்டாவது குதிரை மூன்றாவது குதிரை வந்து கொண்டிருக்கிறது. முதல் குதிரை தனியாக போயிருச்சு. நடைபெற்று கொண்டிருக்கின்ற புது குதிரை வண்டி பந்தயத்திலே 13 குதிரைகள். முதல் குதிரை தனியாக போயிருச்சு. இரண்டாவது குதிரையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது மூன்றாவது பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய் மாப்பிள வெயிட் பாருடா, அங்க பாருடா.
இரண்டாவது மூன்றாவது குதிரையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
போவா போவா, முன்னாடி போவா, போடா.
ஆ இரு இரு காட்டிட்டு போயிட்டோம். ஆ போ போ. முதல் குதிரையை பார்க்க போகிறோம். ரொம்ப தொலைவில் போயிருச்சு.
ஓட்டு அப்படியே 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 அப்படியே. தற்சமயம் முதல் குதிரை தனியா போயிட்டு இருக்கு. முதலாவதா திருக்காவலூர் வினோதனை வந்துக்கிட்டு பாருங்க, தனியா போயிட்டு இருக்கு. இரண்டாவது குதிரை போயிருச்சு. போட போட போடா, டே போட போட, ஓட்டுறா ஓட்டுறா, ஏ ஓட்டுறா ஓட்டுறா மயிர் ஓட்டுறா. மூணாவது நாலாவது குதிரை, மூணாவது நாலாவது குதிரை அவுத்தாச்சு. அவ்வளவுதான். ஓரங்கட்டுற ஓரங்க.
வண்டி வண்டி வழி விடுப்பா, அப்பா வழிய விடு, அப்பா வழிய விடுங்க, உங்க கையெழுத்து கும்பிடும், வழிய விடுங்க. 6 பேருமே மகிழ்ச்சிப்பா. வழிய விடுங்க ஐயா, வழிய விடுங்க ஐயா, கையெழுத்து கும்பிட வழிய விடுங்க ஐயா. 6 வண்டி வந்துச்சு, இன்னும் 7 வண்டி பீடு வந்துட்டு இருக்கு. ஆமா.